அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மீண்டும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பலத்த புயல் காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்போது வரை தமிழகத்தில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இயல்பை விட கூடுதலாக 2க்கும் மேற்பட்ட புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய 2 மாதங்களில் 2க்கும் மேற்பட்ட புயல் உருவாகும். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆபத்து எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி தற்போது வரை தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழையும், குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியிருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது வரை மாற்றம் செய்யப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை சில பகுதியில் இன்றைய நாட்கள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி, ஆந்திரா கடலோர பகுதியில் இன்றைய நாட்கள் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.